இந்த குர்ஆன் இருக்குது நம்மகிட்ட இருக்கு, அது குர்ஆன். இந்த குர்ஆன் திணிக்கப்பட்டது. நிறைய சூறாக்கள் இந்த குர்ஆன்ல இல்லை, நிறைய சூறாக்கள் இந்த குர்ஆனில இல்லை என்று நம்புகிறார்கள். ஆனா ஒரு விஷயம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சிலர் ஈரானுக்கு போயிட்டு வந்து என்ன சொல்லுவார்கள் என்றால், நீங்க குர்ஆன் மாத்தப்பட்டது மாத்தப்பட்டதுன்னு சொல்றீங்க ஷியாக்களோட, அங்க இருக்கிறதுல நாம ஓதுற குர்ஆன் தான் என்ன செய்யுது இருக்குது என்று சொல்லி எம்ம ஷியாவை பத்தி பொய் தான் சொல்லிக்கிறாங்கன்னு சொல்லுவார்கள். நாங்க என்ன சொல்றோம் என்பதை கவனிக்க வேண்டும். பொய் குர்ஆனை அவர்கள் வைத்திருக்கவில்லை. பொய்யான குர்ஆன் ஈரான்ல இல்லை. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பொய்யான ஒரு குர்ஆன், பொய்யான ஒரு முஸ்ஹப் ஈரான் இல்லை, தவறான நம்பிக்கை. ஆனால் நம்ம இந்த குர்ஆனை பத்தி என்ன நம்புறோம்? இந்த குர்ஆன்ல அத்தனையும் அல்லாஹ் சொன்ன அத்தனையும் என்ன செய்து இருக்கேன்னு நம்புறோம். கூட்டல் இல்ல, குறைத்தல் இல்ல, மாற்றம் இல்லைன்னு நம்புறோம். அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நிறைய சூரா இதுல இல்ல, நிறைய ஜுசு இதுல என்னது இல்லை, இப்படி நம்புகிறார்கள். இதுதான் மிக முக்கியம். நிறைய வசனங்களை காணா, ஃபாத்திமா ரலியல்லாஹு சம்பந்தமான முஸ்ஹபையே என்ன செய்து காணா, அலி ரலியல்லாஹு பற்றிய வசியத்தெல்லாம் இருந்துச்சு அதெல்லாம் காணா, இதெல்லாம் நபித்தோழர்கள் எடுத்து விட்டார்கள், இப்படி நம்புகிறார்கள். ஒரு முஸ்லிம்கிட்ட அப்படி நம்பிக்கை இருக்கலாமா? இருக்கக்கூடாது. ஆனா எல்லா ஷியாக்கிட்ட அந்த நம்பிக்கை உண்டு. இந்த குர்ஆன் நிறைய மாற்றப்பட்டிருக்கிற நம்பிக்கை என்னது உண்டு. இது மோசமான நம்பிக்கை ஷியாக்களுடைய, இது மிக மோசமான நம்பிக்கை. அடுத்தது, இந்த நம்பிக்கை அடிப்படையில தான் டிரான்ஸ்லேஷன் பண்ணுவார்கள். தமிழ்நாட்டில் இருந்து ஷியாக்களுடைய குர்ஆன் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணப்பட்டிருக்குது, ஷியா டிரான்ஸ்லேஷன். அதாவது எங்கட குர்ஆனுக்கு ஷியாவுடைய டிரான்ஸ்லேஷன். அந்த டிரான்ஸ்லேஷன்ல நீங்க படிச்சீங்கன்னா அவ்வளவுதான். நான் முஸ்லிமுக்கு கொடுக்கிற நேரத்தில் என்னங்க குர்ஆன் தெரியாம தர்ஜுமா தமிழ்ல போட்டு கொடுத்துட்டீங்கன்னு வைங்களேன், அவ்வளவுதான். அவன் இன்னொரு இந்த மதத்திலிருந்து அடுத்த மதத்துக்கு போயிட்டுருவாரு. இந்த நிலைமை தான் அந்த அவர்களுடைய மொழிபெயர்ப்புல என்ன செய்யும் இருக்கக்கூடிய விஷயத்தை நீங்க என்ன செய்யலாம், பார்க்கலாம்.